அது சிவன் வடிவம், சிவன் வடிவம் வந்து லிங்கம்னு இருக்கு, அதுல படம் உருவமும் இருக்கு. இது உருவம் வந்து யார் உருவாக்குனது?
<laughs> ஓகே, நல்லா கேள்விதான் இது. ஆஹ் நாம வந்து மற்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசும்போது கூட நம்ம வகுப்புல பார்த்தோம். என்ன அப்படின்னா, இந்த உருவ வழிபாட்டு முறையே இப்ப பாருங்க, வேதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வேதத்துல வந்து பல்வேறு தெய்வங்கள் தேவதைகளை பற்றி அங்க சித்தரிக்கப்பட்டிருக்குதுங்க. எதுல? வேதத்திலேயே ஒவ்வொன்றுக்கும் ஒரு கடவுளுடைய பெயர். நீங்க வந்து காற்றுனா காற்றுக்கு ஒரு வருண பகவான், நெருப்புனா அது அக்னி பகவான், இறப்புனா இறப்புக்கு வந்து யம பகவான். இப்படி ஒண்ணு ஒண்ணுக்குமே அதை வந்து இறைவனுடைய ஒரு இதாவே எண்ணி அதுக்கு வந்து என்னென்ன முறைகள், என்னென்ன இது மந்திரங்கள் சொல்லி எப்படிலாம் அதை வந்து நம்ம வந்து பூஜிக்கணும் இப்படின்ற மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதங்கள்லயே நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது எல்லாமே சொல்லி கொடுத்தது இன்னை வரை நாம பின்பற்றி கொண்டிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்து வழி வழியா எப்படி வேதம் வந்து அந்த காலத்தை தொடங்கினாலும் காது வழியா கேட்டு கேட்டு வந்தோமோ அது மாதிரி இந்த கடவுளுடைய வழிபாட்டு முறைகள்ல பர்டிகுலர்லி இந்த உருவம் அங்க வந்து சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் அப்பெல்லாம் உருவத்தை வந்து அவங்க உருவாக்கிக்கல பர்டிகுலரா. அப்போ வந்து இயற்கையை வந்து வழிபட்டாங்க, நேச்சரை பார்த்து வழிபட்டாங்க. ஆனா அதுக்குன்னு ஒரு ஷேப்போ பண்ணி ஒரு உருவத்தை வந்து பின்னா பிற்காலத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பல வடிவங்களை அது வந்து பர்டிகுலரா ஹியூமன் இருக்கிற ஷேப்ல இல்லாம பல்வேறு இதை வந்து எப்படி குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கல்லுங்களை ஏதாவது ஒரு பொம்மைகளை வச்சுக்கிட்டு அது அப்பா மாதிரி அம்மா மாதிரி இது டீச்சர் மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு மாதிரி உட்காந்துக்கிட்டு அதுங்கெல்லாம் விளையாடுற மாதிரி எல்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி இறைவனை பத்தியும் வந்து மனிதர்கள் என்னென்ன தோணுச்சோ அப்படின்னா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு மனித உருவத்தை உடைய இது போன்ற தோற்றங்கள் பாத்தீங்கன்னா புராண காலத்தில் தான் இது வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆனிச்சு, மனித தோற்றங்களை உடைய தெய்வங்களாக. அப்போ அதுக்கு முன்னாலேயும் சில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது நம்ம இந்த நமசிவாய புக்களை பார்க்கும் போதே அப்பெல்லாம் வந்து பல்வேறு பெயர்கள்ல வந்து தேவதைகள் தெய்வங்கள் வழிபடப்பட்டாலும் இந்த இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த வடிவங்கள் தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு பெண் தெய்வங்கள் ஆண் தெய்வங்களுக்கு எல்லாம் பார்க்கணும் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அது எப்ப வந்து ஆழமாகவும் விரிவாகவும் அது அமைக்கப்பட்டதுன்னா அந்த புராண காலம் தான். இந்த புராண காலங்கள் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வருஷம் அப்படி வச்சுக்கலாம், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வருஷம் அல்லது ஆயிரத்தி நானூறு வருடம் வச்சுக்கலாம், இவ்வளவுதான். ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு உள்ளதான், முன்ன பின்ன அவ்வளவுதான். அப்போ இன்னைக்கு நீங்க கேட்டீங்க இல்லையா, சில இடங்கள்ல சிவனுக்கு வந்து ஒரு மனித வடிவத்தை கொடுத்துருக்காங்க, அதுல வந்து பாம்பு வச்சிருக்காரு, ஆஹ் இந்த மாதிரிலாம் பல வடிவங்கள்ல அவனுக்கு இருக்குது. அப்புறம் சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கத்தை அமைச்சிருக்கிறாங்க. அதை தான் பெரும்பான்மையான, அதுவும் இங்க சவுத் இந்தியாவில், நீங்க நார்த் இந்தியாலாம் போனீங்கன்னா சிவனோட கோயில்கள் சிவனுடைய இதே வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய சிலைகள்லாம் வச்சு சிவனுக்கே அந்த பூஜை பண்றதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா, இங்க மலேசியா அந்த இடங்கள்லாம் எப்படி பரவி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அங்க பெரும்பாலும் இங்க இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா அது சிவனுடைய கோயில்கள்ல இந்த சிவலிங்கம் தான் இருக்கும். அப்போ அது ஒரு காலத்துல சிவனுடைய கோயில்களாவே இருந்தது. பிற்காலத்துல பாத்தீங்கன்னா இங்க அது வந்து ஒரு அம்மனுடைய கோயிலாக மாற்றப்பட்டுடுச்சு. அதனுடைய வரலாறு பாத்தீங்கன்னா ரொம்ப குறைந்த காலம்தான், ஒரு நூற்றாண்டுகளுக்குள்ள இல்லை. அங்க வந்து சிவனுடைய கோயில்கள் தான் பெரும்பாலும் அப்ப இருக்கும். அங்க வந்து சிவலிங்கம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அங்க வந்து சிவனுடைய துணைவியாக ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கும், அங்க வந்து வழிபடுவாங்க. சிவன் தான் மெயினா வழிபடக்கூடிய ஒரு தலங்களா இருக்கும். இன்னைக்கும் அத்தகைய சிவத்தலங்கள் வந்து இன்னைக்கும் கூட இருக்குது. ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னா அது அம்மனை வழிபடுகின்ற மாபெரும் கோயில்களா மாறிடுச்சு. உள்ள சிவனுக்கும் அந்த இது இருக்கும், உள்ளார இன்னர் ஸ்ரைன் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துல இருக்கும். பட் இங்க இந்த சிவலிங்கம் எப்படி உருவானது? இப்ப சிவன் அப்படின்னா அவர் ஒரு மனிதராக வந்தார்னா ஒரு மனித வடிவத்துல இருக்கிறது. ஒரு இன்னைக்கு வந்து பிக்சர் வரைய தெரிஞ்சது, ஒரு சிற்பி வந்து சிலையை வந்து வடிக்க தெரிந்த காலத்துல. ஸோ அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதை வந்து ஈஸியா வடிச்சிட முடியும். புராண காலம்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு வருடங்கள்ல புராணங்கள்ல சிவபுராணம் இந்த மாதிரி என்னென்ன அப்ப சிவனை பற்றிய க கந்த ஸ்கந்த புராணம் இல்லையா, இப்படி பதினெட்டு புராணங்கள் வந்து இருக்குது. கருட புராணம், இப்படி என்னென்ன புராணங்கள் இருக்குதோ அந்த புராணத்துல எப்படி சித்தரிக்கப்பட்டதோ அந்த வடிவத்துல கல்லாலும் உலோகத்தாலும் மரத்தாலும் மண்ணாலும் மனிதர்கள் வடிவங்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் இன்னைக்கு வந்து நீங்க போட்டோல பாக்குற சிவபெருமான் என்பது யாரோ ஒருவர் வந்து ஒரு காலகட்டத்துல அவர் வந்து சிவனுக்கு வந்து சிலையாக இருக்கிறத பார்த்து ஒரு படமா வரைஞ்சிருக்கலாம். அந்த படத்தை வந்து மறுபடியும் காப்பி பண்ணி காப்பி பண்ணி ஃப்ரேம் போட்டு அதை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படித்தான் வந்து வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா ஓவியம் வரைஞ்ச தெரிய காலத்துல படமா இருந்தது, சிற்பிகள் வந்து சிலையாக வடிக்க தெரிஞ்ச காலத்துல அது சிலையா உருவாக்கினாங்க. ஆனா இது ரெண்டுக்கும் மூல காரணம் இந்த புராணங்கள் தான். புராண காலத்துக்கு முன்னால இந்த சில வடிவ அமைப்புகள் உருவ அமைப்புகள் இருந்தாலும் அது இன்னைக்கு இருக்கிற மாதிரி தெளிவாக அதெல்லாம் இல்லை, சும்மா ஏதோ அது வழிபட்டுட்டு இருந்தாங்க. இப்ப இதை வந்து எதை வழிபடுறதுக்கு சரி? இப்ப சிவன் வடிவம் அப்படின்னா இந்த வடிவம் வந்து கரெக்டா. ஆனா சிவனை யார் நேர்ல பார்த்தவங்க இருக்காங்க? கிருஷ்ணனை கூட சரி. இப்ப கிருஷ்ணனும் அவருடைய காலம் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் அப்படின்னாக்கா கிருஷ்ணனை நேர்ல பார்த்தவங்க யாருங்க இன்னைக்கு இருக்கிறாங்க? அல்லது அவர் யாராவது போட்டோ பிடிச்சி வச்சிருந்தாங்களா? அந்த காலத்துல போட்டோகிராஃபி இருந்ததா?
ஆனாலும் இப்ப வேதத்தை கூட காதுலயே கேட்டு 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 வழி வழியா, இப்ப நான் வந்து சொல்லி கொடுத்தது என் புள்ள வந்து கத்துக்கிட்டு இருப்பான், நான் இறந்து போனாலும் என் புள்ள கத்துக்கிட்டு இருப்பான், அதை வந்து என்னென்ன சொன்னா அதை செஞ்சுட்டு இருப்பான். அடுத்தது வந்து அவன் பிள்ளைக்கு அவன் சொல்லி கொடுப்பான். இப்படியே பல யுகங்கள் ஆனாலும் ஒருவர் இடத்துல இன்னொரு வந்து மாறிக்கிட்டே தான் போயிட்டு இருக்குது. உலகம் அழிஞ்சாதான் இந்த ஒருத்தர் இருந்து இன்னொருத்தருக்கு வந்து விஷயம் மாறுறது வந்து நிற்கும். உண்மைதானே? இது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் இருந்து இன்னொருத்தருக்கு போய்கிட்டே தான் இருக்குது. இப்ப நாம இன்னைக்கு நீங்க வந்து ஒரு முறையை பின்பற்றணும் அப்படின்னா, நம்ம அப்பா நமக்கு முன்னால் அவங்க தாத்தா, அவருக்கு முன்னால் அவங்க அப்பா, அவங்க தாத்தா, இப்படியே போனீங்கன்னா நீங்க போயிட்டே இருக்கலாம். லிங்க் பாட் போயிட்டே இருக்கும். ஆயிரக்கணக்கான வருடத்துக்கு பின்னால கூட போக முடிஞ்சா போயிட்டே இருக்கலாம். நம்ம லிங்க் அங்க இருக்கும். அப்போ இந்த சிவனுடைய வடிவமா இருந்தாலும் சரி, கிருஷ்ணனுடைய போட்டோவா இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் அது உண்மையிலேயே சிவனுடைய திருவுருவம் அல்ல. ஆனா அவரை பற்றி என்னென்னலாம் கதைகள்ல சொன்னாங்களோ வழி வழியா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நாம சொல்றது நம்ம புள்ள, அந்த அடையாளங்களை வச்சு எப்பயுமே சொல்லும் போது இந்த கம்யூனிகேஷன் கேப்னு சொல்லுவாங்க. இப்ப நான் சொன்னதை திருப்பி அப்படியே சொல்லணும்னா கூட சொல்ல முடியாது கேட்கறவங்க. நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா அதை அப்படியே நான் காதுல கிட்டு அப்படியே ரிப்பீட் பண்ணுன்றது முடியவே முடியாது. இவ்வளவுதான் மனிதனுடைய அந்த கிராஸ்பிங் கெப்பாசிட்டி. அப்படி இருக்கும்போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்ட விஷயங்கள் என்பது எத்தகைய மாற்றங்களை வந்து சேஞ்சஸ் இருக்கும், அதுல எக்ஸாக்டா வர முடியாது. ஆனாலும் இப்படிதான் இந்த வடிவ அமைப்பு என்பது, சிலை அமைப்பு என்பது வந்தது. ஆனா நீங்க கேட்ட அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்க வழிபடுவது என்பது சரியா அப்படின்னா நிச்சயமா தவறு தான். ஏன்னா இறைவன் என்று ஒருவன் இருந்தார்னா உண்மையிலேயே அது அவருடைய வடிவமாக தான் இருந்ததுன்னா நிச்சயமா. ஏன்னா சிவபெருமான் வந்தது உண்மை, அவர் இந்த உலகத்துல வந்து இறைவன் வந்து மனித வடிவில வந்து மனித இனத்துக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி கிருஷ்ண பெருமான் வந்தாருன்னா கிருஷ்ண பெருமான் வந்தது உண்மை. ஆனா அவருடைய உண்மையான வடிவமா இருந்தா அந்த வடிவம் அவருடையது தான். இப்ப நம்மளுடைய நம்ம வீட்டுல இப்ப நம்ம அப்பாவினுடைய வடிவம் என்பது நீங்க போட்டோ எடுத்து எக்ஸாக்டா இருந்ததுன்னா அது வந்து அதுதான். நீங்க சிலையை படிச்சா கூட தப்பாயிடும். ஆனா போட்டோ எடுத்தோம்னா எக்ஸாக்டா அவருடைய இது வந்து நகல் என்பது உங்களுக்கு நம்மளுக்கு எடுத்து கொடுக்குது. ஆனா நீங்க ஒருத்தர் வந்து நான் ஓவியத்துல வரைஞ்சு கொடுக்குறேன், சிலையில வரைஞ்சு கொடுக்குறேன்னு ஒருத்தர் செஞ்சு உங்க அப்பா மூஞ்சி மாதிரி இல்லாம வேற மாதிரி தான் இருக்கும் அது. நீங்க எக்ஸாக்டா அவர் வந்து ஒரு இதுல வந்து போட்டோவா எடுத்து பாக்குறதுன்றது வேற, ஒருத்தர் செய்யறது என்பது வேற. ஏன்னா போட்டோ எடுக்கிறது அந்த டெக்னாலஜி வந்து எக்ஸாக்டா அவருடைய இது வந்து எக்ஸாக்டா உங்களுக்கு காமிச்சிடும் போட்டோ பிடிச்சி. ஆனா ஒருத்தர் வந்து கையை திறமையை வச்சு ஒருத்தன் வந்து உங்க அப்பா மாதிரியே கொஞ்சம் ஏறத்தாழ வடிவான், இன்னொருத்தன் கொடுத்தா அவன் வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து செய்வான் சிலைய அல்லது வடிப்பான். அப்படி பார்க்கும்போது நாம இன்னைக்கு எதெல்லாம் மனிதனுடைய கற்பனையில, இன்னொன்னு பரமபுருஷன் இறைவன் வந்து அவன் வந்து பரபிரம்மம், அவன் அந்த பரபிரம்மத்தை வந்து வடிவ அமைக்கின்றவர்கள் ஓவியர்கள் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய வடிவத்தை வடிக்கின்றவர்கள் என்பது, ஏன்னா இந்த இந்த பிரபஞ்சத்துக்கெல்லாம் மையக்கருவாக இருக்கக்கூடிய அவனை வந்து ஒரு மனிதர்கள் வந்து வரைவதே முதல்ல தப்பு. ஏன்னா தப்பாயிடும் நிச்சயமாக. அவன் எப்படி இருந்தானோ அப்படித்தான் இருப்பான். அவனை கண்ணில் பார்த்தவங்களுக்கு தெரியும் அவன், அவ்வளவுதான். அதை வந்து நம்ம வடிவ அமைப்பது என்பது அது வந்து மிகப்பெரிய ஒரு குறைபாடாகத்தான் அமையும். அவனை வந்து குறைத்து ஒரு மதிப்பிடுவதோ, குறைவாக அவனை வந்து நீங்க வரைவதோ அல்லது அவனை பற்றி பேசுவதோ அதுவே வந்து தப்பு தான். ஏன்னா அவனை பற்றி பேசவும் முடியாது. என்ன தெரியும் அவனை பற்றி மனிதர்களுக்கு? ஆகவே இந்த அதனாலதான் இந்த உருவ அமைப்புகள்ல இந்த இறைவனை வந்து இது போன்ற வடிவங்கள்ல வணங்குவது என்பது இது எல்லாமே மனிதனுடைய கற்பனையில கேட்ட விஷயத்தை வச்சு வரைஞ்சது. இதே கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த காலத்துல போட்டோ கருப்பு இருந்தா அது வந்து நிச்சயமாக அவருடைய வடிவம் தான், அது வேற இன்னொருத்தர் அல்ல, அவருடைய வடிவம் தான் அப்படின்னு நிச்சயமா அதை வணங்கலாம். அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அந்த வேவ்ஸ் தான் இது போட்டோகிராஃப் எடுத்துக்குது. நிச்சயமா அந்த போட்டோ எடுக்கிறது அவருடைய வேவ்ஸுடைய ஒரு பகுதி தான், அது வேறு மாதிரி மாற்ற முடியாது. ஆகவே இந்த வழிபாட்டுக்கு முறைக்கு பின்னால் இருக்கிறது ஏன் வந்து வணங்கக்கூடாதுன்னா, நிச்சயமாக நீங்க ஒரு நெருப்பை வந்து தண்ணியா வந்து வணங்க முடியாது, பார்க்க முடியாது, குடிக்க முடியாது. அதே மாதிரி தண்ணியை நெருப்பா மாற்ற முடியாது. எது எதுவோ அதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதனாலதான் இந்த தாந்திரிக் சிஸ்டம் ஆஃப் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மற்ற இந்த தெய்வங்களை வந்து கற்பனையால பார்க்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுகின்ற முறை என்பது தப்பு. இந்த லிங்கம் எப்படி இது வந்துச்சு அப்படின்றத பாபா வாயாலே சொல்ல கேட்கறது இன்னும் இனிமையா இருக்கும் இல்லையா?
ஆமாமா, ரைட்டு.
எல்லா வரலாறும் இந்த புக்கில் வந்து மொத்த வரலாறும் இந்த மனித நாகரிக தோன்றதுல இருந்து கடவுளை பற்றியெல்லாம் இந்த உலகத்துல எப்படியெல்லாம் வந்து மாறி மாறி என்னென்னலாம் மாற்றம் எப்படி இருந்ததுன்றதெல்லாம் மொத்த வரலாறு நம்ம பார்க்க போறோம். சரியா?
சரிங்க ஐயா.
நன்றி நன்றி
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி.